வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். பிரபல சீரியல் நடிகை மறைந்த செய்தி வெளியாகிருக்கு. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சீரியல் நடிகை ராஷ்மி leela அவங்க பெங்களூரை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு இப்போது 37 வயதாகுது. கன்னடத்தில் பாப்பா பண்டு, பந்தவ்யா அப்படின்னு சில சீரியல்களில் முக்கியமான ரோல்களில் நடிச்சிருக்காங்க. இவங்களோட நடிப்பை பார்க்குறதுக்குன்னே கன்னடத்தில் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த நிலையில் இவங்க தன்னோட 37வது வயதில் இன்றைக்கி மறைந்த செய்தி வெளியே இருக்குது. ராஷ்மி leela அவங்களுக்கு சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை நடிகர்கள் மட்டும் இல்லாமல் அவங்களோட ரசிகர்களுமே இப்போது அவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. tamil சார்பாக ராஷ்மி leela அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.